வணக்கம். நாம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், மாலை வாங்கி சாத்துறோம், அதெல்லாம் செய்யறோம் இல்லையா? மஞ்சள் வாங்கி செல்லுங்கள். விரலி மஞ்சள் ஒரு பாக்கெட் ஒரு கிலோ அப்படி இப்படிலாம் வைக்கிறாங்க இல்லையா? அந்த விரலி மஞ்சளை ஒரு கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு தானமாக வழங்குங்கள். இந்த விரலி மஞ்சளை அம்மனுக்கு இது பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுங்க. அங்க பொதுவாக இடித்து மஞ்சள் காப்பு செய்யறது, மஞ்சள் அலங்காரம் செய்யறது, மஞ்சள் பயன்படுத்துறதுன்னு இருக்கும். அது எந்த கோயில்னு பக்கத்துல இருக்கிற கோயிலை விசாரிச்சு மஞ்சள், விரலி மஞ்சள் தானம் செய்யுங்கள் அம்மனுக்கு. அப்படி அம்மனுக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க சுமங்கலியாக வாழ்வீர்கள். கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வீட்டில் குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாத நிலை வரும். தம்பதிக்கு இடையே கருத்து ஒற்றுமை மேலோங்கும். இது எல்லாத்துக்கும் மேல நிம்மதியாக, அமைதியாக, அன்பாக, ஆனந்தமான வாழ்வை இந்த விரலி மஞ்சள் அப்படிங்கிற சக்தி மிக்க பொருள்.